8ஆம் வகுப்பு இயல் 8 அறத்தால் வருவதே இன்பம். ஸோ இதில் ஃபஸ்ட் யூனிட் ஒன்றே குலம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது ரொம்ப ஃபேமஸான கோட்ஸு, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இதை சொன்னது திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், திருமூலர். மனிதர்களிடையே பிறப்பால் உயர்வு தாழ்வு பாராட்டுவது தவறானது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதை என்ன மாதிரி சொல்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். இதான் மனப்பாட பாட்டு. ஸோ இந்த மனப்பாட பாட்டை பார்த்துக்குங்க. இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா, நம்ம கோயிலுக்கு போய் ஒரு ஹெல்ப் எதுவும் பண்ணக்கூடாது. அதாவது கோயிலில் போய் உண்டியலில் போடுறத விட மக்களுக்கு டேரெக்டாக கொடுத்தோம்னா அது டேரெக்டாக போய் கடவுளை சேரும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இந்த பாட்டை பார்த்துக்குங்க, இந்த பொருளை வாசித்துக்குங்க. அடுத்து 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் 18 சித்தர்களில் ஒருவராகவும் கருதப்படுபவர் திருமூலர். அப்போ திருமூலருங்கிறவர் 63 நாயன்மார்லேயும் வருவார், 18 சித்தர்களையும் வருவார். இந்த திருமூலர் எழுதினது திருமந்திரம். திருமூலர் எழுதினது திருமந்திரம். இது மொத்தம் 3000 பாட்டு இருக்கனால இதை தமிழ் 3000 சொல்கிறாங்க. ஸோ திருமந்திரத்தை தமிழ் 3000 சொல்கிறாங்க. மொத்தம் 12 திருமுறைகள் இருக்குது. 12 திருமுறைகளை 10ஆம் திருமுறை திருமூலரோட திருமந்திரம். ஸோ 10ஆம் திருமுறை திருமூலரோட திருமந்திரம். அடுத்து புக் பேக் கொஸ்டின் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மெஞ்ஞான ஒளி. மெஞ்ஞான ஒளி இது எழுதுனது குணங்குடி மஸ்தான் சாஹிபு அப்படின்ற சுல்தான் அப்துல் காதர். ஸோ இது எதுலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னா குணங்குடியார் பாடற்கோவை அப்படின்றது எடுத்திருப்பாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படியும் வாழலாம் அப்படின்னு சொல்கிறது விலங்கோட இயல்பு. ஆனால் இப்படி தான் வாழ வேண்டும் சொல்கிறது மனிதனோட இயல்பு. அதே மாதிரி ஐம்பொறிகளும் அடக்கி நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அது எந்த மாதிரி சொல்லியிருக்காருங்கிறத நம்ம இந்த பாட்டில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டில் பராபரமேன்னு வந்திருக்கு. பராபரமேன்னு வந்தாவே நம்ம தாயுமானவரை போட்டுருவோம். பட் இங்கே பாருங்கள், இவர் இதில் மட்டும் குணங்குடி மஸ்தான் சாஹிப் வரும். உள்ளிருக்கும் மெஞ்ஞான ஒளியே பராபரமே, ஆசை விரும்பி கலங்கி நிற்கும் ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே, கரையறவே பொங்கும் கடலே பராபரமே, படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே. ஸோ அதை சொன்னது குணங்குடி மஸ்தான் சாஹிபு. அடுத்து சொல்லும் பொருளும் பார்த்துக்குங்க, பாடலோட பொருளையும் வாசித்துக்குங்க. நேராக நூல் வழி போயிடலாம். குணங்குடி மஸ்தான் சாஹிபு இவரோட இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இவர் சதுரகிரி, புறாமலை, நாகமலை இந்த மாதிரியான ஏரியாவில் போய் தவம் பண்ணியிருக்காரு. ஸோ தவம் பண்ணி ஞானம் பெற்றிருக்காரு. எக்கால கன்னி, மனோமணிய கன்னி, நந்தீஸ்வர கன்னி இந்த நூல்லாம் எழுதியிருக்காரு. அப்போ எக்கால கன்னி, மனோமணிய கன்னி, நந்தீஸ்வர கன்னி இதெல்லாத்தையுமே எழுதியிருக்காரு. இந்த பாடப்பகுதி குணங்குடியார் பாடற்கோவை அப்படின்ற நூல்லேருந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்க்க போகிற பாடம் அயோத்திதாச பண்டிதர். ஸோ அயோத்திதாச பண்டிதர் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வரும். 1லேருந்து 2 கொஸ்டின் 3 கொஸ்டின் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்குங்க, நம்ம சிலபஸ்லேயும் இருக்குது.
ஓகே, ஃபஸ்ட்டு அயோத்திதாசர். இவர் 19ஆம் நூற்றாண்டோட லாஸ்ட்டில் இறுதி பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டோட முதற் பகுதியிலும் வாழ்ந்திருக்காரு. சமத்துவம், பகுத்தறிவு ஆகிய கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்குனது தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர். அப்போ சமத்துவத்தையும் பகுத்தறிவையும் மக்களை கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா பெரியாரும் அம்பேத்கரும். பட் இந்த பெரியார் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தது யார் அப்படின்னா அயோத்திதாசர். அப்போ இந்த பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் அயோத்திதாசர். அடுத்து நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்றவர் தான் நம்ம அயோத்திதாசர். நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு, ஸோ இது எல்லாத்தையும் சேர்ந்தவர் தான் அயோத்திதாசர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது புக் பேக் கொஸ்டின். தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்த தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா அவர் அயோத்திதாச பண்டிதர். அடுத்து இவரோட வாழ்க்கை பார்க்க போகிறோம். அயோத்திதாசர் 1845 மே மாதம் பிறந்திருக்காரு, மே 20ஆம் நாள். ஸோ எங்கே பிறந்தார் அப்படின்னா சென்னையில் பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் காத்தவராயன். இவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவர். ஸோ இவர் ஸ்கூல் படிக்கிறப்ப பல இன்னல்களை சந்திச்சிருக்காரு. அடுத்து அயோத்திதாச பண்டிதர். இவர் கல்வியிலையும் சித்த மருத்துவத்திலும் பயின்றிருக்காரு. ஸோ இவர் சித்தா முடிச்சிருக்காரு. நீலகிரிக்கு சென்று அங்கு வாழ்ந்த இவர் நீலகிரிக்கு போயிட்டு அங்கே மேரேஜ் பண்ணிட்டு கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா பர்மாவுக்கு போய் அங்கே இருக்கிற கூலி வேலை தொழிலாளர்களுக்காக நிறையா பாடுபட்டிருக்காரு. பர்மாவுக்கு சென்று கூலி தொழிலாளர்களுக்கு பாடுபட்டிருக்காரு. அடுத்து சிந்தனைகளின் அடித்தளம். இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னா பாலி, வடமொழி, ஆங்கிலம். ஸோ பாலி, வடமொழி, இங்கிலீஷ் இந்த 3 லாங்குவேஜுமே இவருக்கு தெரியும். இலக்கணம், இலக்கியம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம் இந்த மாதிரி நிறையா நூல்களை அவர் படிச்சிருக்காரு. ஸோ இப்படி படிச்சனால இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா இத்தகைய ஆழ்ந்த படிப்பே அவரது புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது. ஸோ இந்த ஆழ்ந்த படிப்புங்கிறது புக் பேக் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த இலக்கியம், கணிதம், இலக்கணம், மருத்துவம், சமய தத்துவம் இந்த மாதிரி புக்ஸ்லாம் படித்தனால தான் இந்த ஆழ்ந்த படிப்பே இவரோட புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக விளங்குதுன்னு சொல்கிறாரு. அடுத்து இதழ் பணி. இவரோட இதழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பைசா தமிழன் 1907 ஆரம்பிச்சிருக்காரு. எங்கே அப்படின்னா சென்னையில். ஸோ ஒரு பைசா தமிழன் 1907, இது ஒரு வார இதழ். அப்போ வாரம்னா 7 நாள் இருக்கும். 1907 ஞாபகம் வச்சுக்கலாம். இதோட விலை காலனா. இது புதன்கிழமை புதன்கிழமை வெளியாகும். ஸோ இதோட விலை காலனா. அடுத்து இந்த ஒரு பைசா தமிழனை தமிழன் அப்படின்னு பேர் மாற்றிருப்பார். இந்த ஒரு பைசா தமிழன் அப்படின்ற பத்திரிகையை தமிழன் அப்படின்னு பேர் மாற்றிருப்பார். இவர் இறக்குற வரைக்குமே இந்த பத்திரிகை இருந்துச்சு. 1907 to 1914 வரைக்குமே இது இருந்துச்சு. ஸோ 7 7 2 14 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1907 to 1914. 7 அப்படின்னா 7 நாள் இருக்கும். ஸோ வார இதழ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதோட நோக்கம் என்ன அப்படின்னா நீதி, நேர்மை, சரியான பாதை இது எல்லாத்தையுமே மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த இதோட நோக்கம். ஸோ ஒரு பைசா தமிழன் இந்த இதழோட நோக்கம் எதுனா நீதி, நேர்மை, சரியான பாதை.
அதுக்கப்புறம் கல்வி சிந்தனைகள். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட் தனித்தனி பாயிண்ட் எழுதிக்கங்க. ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் அப்படின்னு சொன்னது அயோத்திதாசர். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஒரு மனிதன் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம், இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சொன்னது அயோத்திதாசர். அடுத்து நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல் கல்வி நிறுவனங்கள் அறிவை வளர்க்கும் நூல்கள் கற்பிக்கப்பட வேண்டும். ஸோ எப்படி நிலவு டெய்லியும் வளர்ந்து நமக்கு ஒளி தருதோ அதே மாதிரி கல்வி நிறுவனம் அறிவை வளர்க்கணும்னு சொல்கிறாரு. அடுத்து கல்வியோடு கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் இது எல்லாத்தையுமே கற்றுக்கணும்னு சொல்கிறாரு. ஸோ எஜுகேஷன் மட்டும் முக்கியம் இல்லை, அதோடு சேர்ந்து கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் இதெல்லாமே இருக்குன்னு சொல்கிறாரு. இந்த கைத்தொழிலுங்கிறது புக் பேக் கொஸ்டின். அடுத்து சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ இந்த காலத்துலேயும் பெண்கள் அவங்க படித்து அவங்களோட வாழ்க்கையை தானே சூஸ் பண்ணிக்கணும், தானே நடத்திக்கணும்னு சொல்கிறாரு. அடுத்து அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள் என்னென்னா போகர் 700, 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். ஸோ அயோத்திதாசரோட பதிப்பிச்ச நூல் என்னென்னா போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம், இதெல்லாமே அவரோட பதிப்பிச்ச நூல். அடுத்து அவரோட வாழ்க்கை முறையை பற்றி பார்க்க போகிறோம். வாழ்க்கை முறை இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோபம், பொறாமை, பொய், களவு இது எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஸோ கோபம், பொறாமை, பொய், களவு இது எதுவுமே இருக்கக்கூடாது, அன்பு செலுத்தணும்னு சொல்கிறாரு. பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பிற உயிர்களை துன்பம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு. மதியை அளிக்கும் போதைப் பொருட்களை கையால் தொடக்கூடாது. அப்போ போதைப் பொருள் எதுவுமே நீங்கள் தொடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஏன்னா அது மதியை அழிச்சிரும், நம்மளால் யோசிக்க முடியாது, சிறந்து செயல்பட முடியாதுன்னு சொல்கிறாரு. அடுத்து ஒரு குடும்பத்தில் அன்பும் ஆறுதலும் நிறைந்தால் அக்குடும்பம் வாழும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஸோ ஒரு குடும்பத்தில் அன்பும் ஆறுதலும் இருக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கேஸ்ட்டு சொல்கிறாரு. இந்த பெரிய கேஸ்ட்டு, லோ கேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அது ரெண்டுக்குமே நீர் தேவை. புலியாக இருந்தாலும் சரி, பசுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீர் தேவை. அது நீர் வேணும் அப்படின்னா நீர்நிலை வந்து அருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து தலைமை தகுதி. இதில் என்ன அப்படின்னா, மாமனிதராக, அறிவாற்றல் பெற்றவராக, நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்கணும். நம்ம மாமனிதராகவும் அறிவாற்றல் பெற்றவராகவும் நன்னெறியை கடைபிடிப்பவராகவும் இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவரை வணக்கத்திற்குரிய மக்களால் ஏற்பர், கடவுளென துதிப்பார்கள். ஸோ அப்படி இருந்தோம்னா அந்த தலைவரை தான் மக்கள் கடவுளாக நினச்சிப்பாங்க, கடவுளாகவே துதிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து மக்களும் மலையும். ஸோ மக்களும் மலையும் இதில் ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருப்பார்.
ஸோ இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமை. அப்போ வானம் பொய்ப்பிக்க காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமை. அந்த ஞானிகள் இல்லாமை காரணம் நீதியும் நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லாமை. ஸோ இந்த ஞானிகள் இல்லாத காரணம் இந்த அறிவாளிகள் இல்லாமை. அறிவாளிகள் இல்லாமை காரணம் ஆட்சித்திறனும் அன்புமுடைய அரசர்கள் இல்லாமை. ஸோ அதனால தான் மழை பெய்யலை, வானம் பொய்க்குதுன்னு சொல்கிறாரு. அடுத்து அரசர்கள் இல்லாமை காரணம் கல்வி, அறிவு, அருள், ஒழுக்கம், ஒற்றுமை ஆகியன குடிகள் இல்லாமை. ஸோ அந்த மாதிரியான நல்ல அரசர்கள் இல்லாத காரணம் கல்வி, அறிவு, ஒழுக்கம், அருள், ஒற்றுமை இது எதுவுமே இல்லாததுக்கு தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து இவர் எழுதின நூல் எதுனா புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. ஸோ இது எல்லாத்தையுமே இவர் எழுதியிருக்காரு. அடுத்து திருக்குறள் எழுதின திருவள்ளுவரை பற்றியும் ஔவையார் இவங்கள பற்றியும் பௌத்த கோட்பாட்டோட கம்பேர் பண்ணி அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார். ஸோ திருவள்ளுவர் பற்றியும் ஔவையார் பற்றியும் அவங்களோட கருத்துக்களை பௌத்த கோட்பாடுக்கு கம்பேர் பண்ணி எழுதியிருக்காரு. அடுத்து சமத்துவம். அயோத்திதாசர் மக்கள் அனைவரும் சம உரிமை பெற்று சமத்துவமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்வி, வேளாண்மை, காவல்துறை போன்ற அனைத்து துறைகளும் மக்கள் அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சும்மா ரீட் பண்ணிக்கோங்க, இதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஓகே, இந்த டேபிள் பார்க்கலாம். தெரிந்து கொள்வோம். சென்னையில் தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மருத்துவத்துடன் இணைந்து மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டித மருத்துவமனை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அப்போ தாம்பரம் அயோத்திதாசர் மருத்துவமனைன்னு மட்டும் எழுதிக்குங்க. இவர் சித்தா நமக்கு தெரியும், ஸோ பிரச்சனை இல்லை. தாம்பரத்தில் அயோத்திதாசர் பண்டிதர் மருத்துவமனை இருக்குது. அது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. அடுத்து திராவிட மகாஜன சங்கம். அயோத்திதாசர் ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமைகளை பாதுகாக்க, அப்போ எதுக்காக ஆரம்பிச்சிருக்காருன்னா ஒடுக்கப்பட்டவர்களோட உரிமைகளை பாதுகாக்க என்ன ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா திராவிட மகாஜன சங்கம் 1892. ஸோ இந்த அமைப்பு எதுக்கு யூஸ் ஆகும்னா, இது புக் பேக் கொஸ்டின். சாலை அமைக்கிறது, கால்வாய்கள் பராமரித்தல், குடிகளின் பாதுகாப்புக்கு காவல்துறையை நியமித்தல், பொது மருத்துவமனை அமைத்தல், சிற்றூர்கள் தோறும் பள்ளிக்கூடம் ஸ்கூல்ஸ் தொடங்குறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் இந்த திராவிட மகாஜன சங்கம் யூஸ் ஆகிருக்கு. இதான் அதோட நோக்கம். அடுத்து அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும். இதில் என்ன சொல்லிப்பார் அப்படின்னா, விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமன்று. ஸோ விடுதலைங்கிறது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டும் இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிப்பார். சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது. சுயராஜ்யங்கிறது வெறும் அதிகாரத்தை கேப்சர் பண்ணுறதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியும் உள்ளடக்கியதாக அது அமைய வேண்டும். ஸோ அந்த சுயராஜ்யங்கிறது வெறும் அதிகாரத்தை கைப்பற்றாமல் மக்களோட சமூக பொருளாதார வளர்ச்சியை உள்ளடக்கினா இருக்கணும். மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது. மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் இல்லைன்னா நாடு முன்னேறவே முடியாதுன்னு சொல்கிறாரு.
அடுத்து தனித்தன்மை, இதில் ஒன்றும் பெருசாக இருக்காது. ஸோ இந்த பாடம் முடிஞ்சிச்சு. இந்த பாடத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தனித்தனியாக எழுதிக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்து பார்க்க போகிறது மனித எந்திரம். ஸோ மனித எந்திரம் அப்படின்றத எழுதுனது யார் அப்படின்னா சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். ஸோ அவரை பற்றி பார்க்கலாம். இந்த கதையை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த தெரிந்து கொள்வோம். இதை பாருங்கள், மாகாணி, வீசம் இதெல்லாமே அந்த காலத்தில் இருந்த அளவை பெயர்கள். இப்போ எப்படி நம்ம மீட்ரு, கிலோமீட்ரு இந்த மாதிரி சொல்கிறோமோ அதே மாதிரி அந்த காலத்தில் மாகாணி, வீசம் இதெல்லாமே யூஸ் பண்ணிக்காங்க. அதே மாதிரி நாணயம் பெயர், நம்ம இப்போ எப்படி டாலர், ருபீஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோமோ ஸோ அதே மாதிரி அந்த காலத்தில் என்ன யூஸ் பண்ணிக்காங்கன்னா அணா, இந்த ஓர் அணா, ரெண்டு அணா அந்த மாதிரி அணா, சல்லி, அடுத்து துட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்காங்க. அந்த சல்லி காயின்ஸ் அதை வச்சனால தான் சல்லிக்கட்டு அப்படின்னு ஜல்லிக்கட்டுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அடுத்து 16 அணாக்கள் சேர்ந்தது 1 ரூபா. அப்போ இது ரொம்ப முக்கியம். 16 அணாக்கள் சேர்ந்தது 1 ரூபா. அப்போ அரை ரூபா அப்படின்னா 8 அணா, அரை ரூபா அப்படின்னா 8 அணா, கால் ரூபா அப்படின்னா 4 அணா. அப்போ 16 அணா சேர்ந்தால் 1 ரூபா, அரை அணா, அரை ரூபா சேர்ந்து அரை ரூபாங்கிறது 8 அணா சேர்ந்தது தான் அரை ரூபா. அப்போ 4 அணாங்கிறது கால் ரூபா, அவ்வளோதான். இதனால் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நூல்வெளி. ஓகே, சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்பாங்க, புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். இவரோட இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். விருத்தாசலம். இது இப்படி வேணாலும் கேட்கலாம். இப்போ சிறுகதை மன்னன் என அழைக்கப்படுவர் யாருன்னு சொல்லிட்டு புதுமை பித்தனுக்கு பதிலாக சோ விருத்தாச்சலத்தை ஆப்ஷன் கொடுத்துருக்கலாம். ஸோ அதை நல்லா பார்த்துக்குங்க, இயற்பெயர்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்து இவர் திரைப்படங்களுக்கு கதை உரையாடல் எழுதியிருக்காரு. திரைப்படங்களுக்கு கதையும் உரையாடல் எழுதியிருக்காரு. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது, இதெல்லாமே இவர் எழுதின சிறுகதைகள். இது ரொம்ப ஃபேமஸானது. கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது. அடுத்து மணிக்கொடி, இந்த இதழில் இவர் இருந்திருக்காரு. ஸோ மணிக்கொடி இந்த இதழில் வெளியான புதுமை பித்தன் சிறுகதை ஒன்று நமக்கு தந்திருக்காங்க. அப்போ இந்த கதை எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா மணிக்கொடி இதழ் அப்படின்றதுலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மணிக்கொடி, எழுத்து, வானம்பாடி இயக்கம் இந்த மூணுமே நம்ம சிலபஸில் இருக்குது, ரொம்ப முக்கியம். பட் தனியாக அதுக்கு டாபிக்ஸில் நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் தான் பார்க்கணும். பட் இந்த மாதிரி புக்கில் இருக்கிற அந்த மணிக்கொடி, எழுத்து இந்த மாதிரி இருக்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி கேட்கலாம் அப்படின்னா மணிக்கொடி இதழில் சம்மந்தப்பட்டவர் யார் அந்த மாதிரி கேட்கலாம். இல்லைன்னா இந்த புதுமை பித்தன் அவரோட சிறுகதைகள் எந்த இதிலேருந்து வந்திருக்கு, மணிக்கொடியா, வானம்பாடி இயக்கமா, இல்லை எழுத்தா, அந்த மாதிரி கேட்கலாம். அடுத்து இலக்கணம், யாப்பு இலக்கணம்.
ஸோ இந்த இடத்துல பாருங்கள், குறிப்பிட்ட வடிவத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கருத்துக்களை மரபு கவிதை என்கிறோம். அப்போ குறிப்பிட்ட இடத்தில் இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதை மரபு கவிதை. இலக்கண கட்டுப்பாடுகளின்றி கருத்தை மட்டும் முன்வைத்து எழுதப்படும் கவிதை புது கவிதை. மரபு கவிதை எழுதுவதற்கு இலக்கணம் யாப்பு இலக்கணம். ஸோ அதாவது கிராமர் யூஸ் பண்ணி எழுதணும்னா மரபு கவிதை. கிராமர் எதுவுமே தேவையில்ல, நம்ம ஜஸ்ட் எழுதுனா போதும், அவங்களுக்கு புரிஞ்சால் போதும் அப்படின்னு எழுதுறது புது கவிதை, அவ்வளோதான். இந்த மரபு கவிதை அது எழுதுகிற ஒரு இலக்கணம் தேவையா? ஸோ அந்த இலக்கணம் என்னென்னா அதான் யாப்பு இலக்கணம். அந்த யாப்பு இலக்கணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த யாப்பு இலக்கணம் மொத்தம் 6 வகைப்படும். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு எழுத்து பார்க்கலாம். எழுத்து யாப்பிலக்கணம் இதுபடி எழுத்தை மூணாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு குறில், அப்புறம் நெடில், அப்புறம் ஒற்று. அடுத்து அசை. அசைங்கிறது பல பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தால் அசை. ஸோ அசை நம்ம 2 வகையாக பிரிக்கிறோம். என்னென்னா நேரசை, நிரையசை. அந்த எடுத்துக்காட்டை மட்டும் பாருங்கள், நமக்கு புரியும். நேரசை அப்படின்னா ந, நம், நா, நாம். நிறையசை அப்படின்னா கட, கடல், கடா, கடாம். அதாவது பிரித்தோம்னா ஒரே ஒரு எழுத்து மட்டும் இருக்கிறது நேர், பிரிக்கிறப்ப 2 எழுத்து இருக்கிறது நிறை, அவ்வளோதான். அடுத்து சீர். சீருங்கிறது ஒரு அசையை ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளாக சேர்த்து அமைப்பது சீர். அப்போ எழுத்து நிறையா இருந்தால் அசை, அசை நிறையா இருந்தால் சீர். ஸோ சீரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 4 வகை: ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். அடுத்து தலை. பல சீர்கள் சேர்ந்து வர்றது தலை. முதல் சீரின் இறுதியில் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தலைகள் மொத்தம் 7 வகைப்படும். அதெல்லாம் தேவையில்ல. தலை அப்படின்னா 7 வகைப்படும், அது தெரிஞ்சால் போதும். அடுத்து அடி. அடிங்கிறது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்ட அமைவது அடி. அப்போ 2 அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்கள் அமைவது அடி. அடி மொத்தம் 5 வகைப்படும். மொத்தம் 5 அடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொடை. இது ஓசை இன்பம் பொருளின்பம் தரும். செயலில் ஓசை இன்பமும் பொருளின்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமைவது தொடை. ஓகே, தொடை இதை பொறுத்த வரைக்கும் இது மொத்தம் 8 வகைப்படும். முதல் எழுத்து ஒன்றி வருவது ஃபஸ்ட் லெட்ரு ஒன்றி வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றா வந்துச்சுன்னா இயைபு. இயைபு அப்படின்னா இந்த வேண்டும் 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 கடைசியாக முடியும். அடுத்து ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அப்பாடலின் இறுதி அடியில் உள்ள பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. அதாவது இறுதி சீர் இறுதி பகுதியும் முதல் சீரின் முதல் பகுதியும் வருவது அந்தாதி. அடுத்து பா வகை. பா இது மொத்தம் 4 வகை. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா.
நோட் பண்ணிக்கோங்க, பொறுத்துக்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. வெண்பா அப்படின்னா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. அடுத்து வெண்பா எதில் வரும் அப்படின்னா அறநூல்கள். ஸோ வெண்பாங்கிறது அறநூல்களில் வரும். ஆசிரியப்பா அப்படிங்கிறது சங்க இலக்கியங்களில் வரும். ஆசிரியப்பாங்கிறது சங்க இலக்கியங்களில் வரும். கலிப்பா கலித்தொகையில் வரும். ஸோ அதிலே களி களி அப்படின்னு பேர் இருக்குது. ஸோ கலிப்பா கலித்தொகையில் வரும். அவ்வளோதான். அது புக் பேக் கொஸ்டின் ட்ரை பண்ணி பாருங்கள். அசைனா 2, விடும் அப்படின்னா நிறைய இசை, அடி அப்படின்னா 5 வகைப்படும். ஸோ கம்பேர் பண்ணி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 3 1 4 2. அடுத்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இவ்வாறு விளங்கும் தலைவரை மக்கள் துன்பம் போக்கும் இறை என்றும் இருளை அகற்றும் ஒளி என்றும் கொண்டாடுவர் அப்படின்னு சொன்னது யாருன்னா அயோத்திதாசர். அதாவது தலைவனுங்கிறவன் அவனுக்கு வீரம், விடாமுயற்சி, ஈகை, ஆராய்ந்து அறிவும் ஆற்றல் இதெல்லாமே இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவரை கடவுளுக்கு இணையாக வச்சு போற்றுவாங்க, இருளை அகற்றும் ஒளி அப்படின்னு சொல்லி அவரை கொண்டாடுவாங்கன்னு சொன்னது அயோத்திதாசர். அடுத்து முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். இது 2 தொடரை ஒரு தொடராக மாற்றுறது. அதாவது முத்து நன்கு படித்தான் புள்ளி வச்சுட்டு முத்து வாழ்வில் உயர்ந்தான். இதை ஒரே சென்டென்ஸாக மாற்றணும் அப்படின்னா முத்து நன்கு படித்ததால் வாழ்வில் உயர்ந்தான். ஓகே, அடுத்து ஓரெழுத்து சொல் ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம். இந்த படத்தை பார்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம். அதை நம்ம டேரெக்டாக திருக்குறள் போயிடலாம். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பொருளை படிச்சுக்கோங்க, என்ன அணின்னு பார்த்துக்குங்க. அதாவது இது பிரிது மொழிதல் அணி. அப்போ காண முயலெய்த அம்பினால் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது. அப்போ காண முயலெய்த அம்பினால் யானை, இது என்ன அணி அப்படின்னா பிரிது மொழிதல் அணி. அடுத்து நவில்தோறும் நூல் நயம். நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும். இது என்ன அணி அப்படின்னா ஊமை அணி. மோஸ்ட்லி திருக்குறளை பொறுத்த வரைக்கும் தெரியலன்னா ஊமை அணி போட்டுடலாம், நிறையாது ஊமை அணியாக தான் இருக்கும். ஸோ இது ஊமை அணி. அடுத்து கடைசி குறள், பண்பினால் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. அப்போ பண்பிலால் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்து அற்று. இது என்ன அணின்னா ஊமை அணி. இப்போ பாருங்கள், மொத்தம் 3 திருக்குறள் பார்த்துருக்கோம். அதில் மொதல் திருக்குறளுக்கு பிரிது மொழி அணி, மற்ற ரெண்டுக்குமே ஊமை அணி. ஸோ மெஜாரிட்டியாக ஊமை அணி தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த புக் பேக் கொஸ்டின்லாம் பார்த்துக்குங்க, நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் புக் பேக்கில் இருந்த பொருத்துகளாக இருக்குல்ல, ஸோ அதை அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி நமக்கு கேட்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாம் நல்லா பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த இயல் முடிஞ்சுச்சு. நம்ம அடுத்த இயல ஒன்பதாவது இயல நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.